கிளப்புங்கள்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாரு. மூடிட்டு இரு.
என்னடா நடக்குது இங்க?
தெரியல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
கிரிஞ்சுங்க, சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்ததில்ல. என்ன இது?
என்னங்க இப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தோன்ன பக்குன்னு பாத்திக்கிச்சே.
தம்பி என்னடா புஷ்பாவ கண் கலங்காம பாத்து தம்பி.
என்ன தெரிகிறது?
என்ன இது?
ஆடுறத பார்த்த உடனே தண்ணி எல்லாம் சூடாகுது. ஓ, இன்டர்வல்.
பாட்டி உங்களை தாத்தா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போயிரு.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுரவாங்க?
நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோ.
வைக்காமல புது கோலமிடும் வந்த
இது அது இல்ல. இந்த பக்கம் பாத், இந்த பக்கம் பாத், சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கம்
ஹீரோக்களின் கில்லி ஏதும் சொல்லாமல்.
கும் தத்தா. அடியே, ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டுமா?
நான் போட்டா வியூஸ் அள்ளும் அப்படின்னு எல்லாரும் வந்து போடுறதுக்கு வராங்கல்ல.
ஆமா, என்ன போட்டானுங்க, நீ பார்த்த.
நான் குமார் அவசரப்பட்டிய
என்ன போடுறத நீ பார்த்த.
எந்த சேனலை திறந்தாலும் ஒன்னதான் போட்டிருக்கானுவோ, போய் பாருங்க.
என்ன போட்டா போய் அவனுங்கள புடிச்சிட்டு தொங்குடா போய்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
அவனு அப்புறம் அவனு தானே சொன்னானு, அவனை போட்டா வியூஸ் அள்ளுது அள்ளுது பணம் வருதுன்னா வரல.
என்ன போடுறதுக்கு வந்தியா?
ஆமா.
போடு, போடுறா.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
గాలులలో నీ ఊసులు జ్ఞాపకమే.
மாமா, எனக்கு இந்த பொம்மை வேணும்.
அவங்க அப்புறம் கேட்டு வாங்கி தரேன்.
குடுக்காட்டி
தூக்கிட்டு ஓடிடு.
பூச்சே பூலలో నీ నవ్వులు జ్ఞాపకం.
இதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
என்னடா அம்மா ரொம்ப நேரமா சப்பிட்டு இருக்கிற, நல்லா சப்புவியோ? சப்பு சப்புன்னு சப்பிட்டு இருக்காயா போட்டு.
என்னோட
இடியட். லாலிபப் ஒண்ணு வாங்கி கொடுத்தா அது கரையெல்லாம் ஆகி போச்சு. சப்புன சப்புல அது ரத்த ஓட்டமே.
நீ வேற படுடி, அதுலயே இருப்பா படு.
வண்ணார பேட்டையில ஒரு பப்பாலையே
ஜீன்ஸ போட்டு கரெக்டா இடுப்பு தெரியுற மாதிரி பனிர பேண்ட் மேலே உட்காந்து தெரியுது, உக்காந்தா பொம்மை தெரியுது. அத கொஞ்சம் நீளமா தச்சு போட்டதா
ஏங்கிடுச்சா பொல்லாத காதல் வர அதுல.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா.
அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ.
பொய் பொய் பொய்.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ.
இந்த டீ என்ன உங்க ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டா உனக்கு அப்படியே ஒரு ஜான்ல கொழுப்பு ஏறிக்கிறமா? நான் இங்க வீட்டுல பாக்கணும், அவனுக்கு பாக்கணும்.
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
உங்க வீட்டுல எப்படி நீ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தே அது மாதிரி இங்க வந்து மரியாதை ஹெல்ப் பண்ற. கால் மேல காலை போட்டு ஆட்டிக்கிட்டு அப்படியே ராஜா மாதிரி உட்காந்துருந்த.
இருந்தா மதுரை வேற நினைப்பா.
மறுபடியும் அங்க என்னமா
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
அதான் பேசிக்கிட்டு இருக்கோன்னு தெரியுதுல, என்னம்மா நோனாமான் கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறது எப்ப பாரு.
உனக்கு சொல்லணும், கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி. இரவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டே. ஆமா, ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்க.
உங்க அண்ணால நீயே எடுத்துட்டு போடா.
சாப்பிடு.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறான்?
பேசிட்டே இருக்க வாழைப்பழத்தை வாயில திரிக்கிற. வாழைப்பழம் இருந்தாதான் நீ வாழைப்பழத்தை.
பாத்தியா, இப்படி ஒரு கேடு கெட்ட ஈத்திரக்க நான் பார்த்ததே இல்ல.
விட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
அஞ்சரைக்குள்ள வண்டி நாளை ராவல வரும்.
அஞ்சரைக்குள்ள வண்டி போல.
பாரு, எல்லாம் ஜெட்டி பாடியோட சுத்துறத. ஏண்டா இதுங்கெல்லாம் தீபாவளி பொங்கல் கூட முழுசா ட்ரெஸ் போடாது. ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
பிடி டீச்சர் சார் என்ன பல்கா இருக்கா பாருங்க.
சரியான பொண்ணு, அப்படி எடுத்து சொரிக்க.
ஒரு 40+ இருக்கும்.
ஆன்டினால 40+ தானே?
நான் வயசு சொல்லையா?
இவளுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை.
குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன்.
2 மணி நேரம் ஆகுது. 2 மணி நேரமா? ஏண்டா 2 மணி நேரமா நெருப்புல இருந்து வெடிக்காம இருக்கிறதுக்கு பேரு வெடிகுண்டா?
மாட்டிக்கிச்சே.
போந்தா கோழி மாதிரி.
ஆல்ரெடி தூரத்துல பார்த்தேன் வருமா, அத பார்த்ததுல இருந்து என் பாடியே ஒரே வாபலா இருக்கு வருமா.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
ஹே, எங்க போற?
ஜிம்முக்கு. நீ?
நானும் ஜிம்முக்கு தான் போறேன்.
டேய் சிவா, டேய் சிவா, சிவா வண்டி நிறுத்துடா. டேய் சிவா, சிவா
முன்னாடி போறீங்க, நடந்து வந்து.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இந்த பேண்ட்ல நிறைய காசு வச்சிருந்தேனே, எங்க காணோம்?
வாஷிங் மிஷின் மேல வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
நாக்குல மூக்கையே தொட்டவ நானடி.
நீ என்ன நிலாவா?
ஏன்
இவ்வளவு வெள்ளையாக இருக்கிறாயே?
பார்வையால் தொட்டவ. அவளை நான் என்ன லவ் பண்ண வைக்கிறேன், இது உன் மேல சத்தியம்.
எனக்கு ஆண்டவன் அள்ளி கொடுத்துருக்கான், எனக்கு கிள்ளி தான் கொடுத்துருக்கான். ஆண்டவன் வெறும் புள்ளி தான் வச்சிருக்கான்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும். அதுக்கு எப்படி?
ஓ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஒண்ணு செய்வோமா?
என்ன?
ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கிறோம்.
எப்படி?
நீ அடிச்சு விடு, நான்
பேசிட்டே வர, நீயும் அந்த மாதிரி இருந்தா பேசிட்டே வாயேண்டா.
நீ பேசுறதே என்னால கேட்க முடியல.
வாய்ப்பில்ல ராஜா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்.
சரி, அட்லீஸ்ட் எனக்கு எதனா சாங் ஆச்சு டெடிகேட் பண்ணு. லவ் பண்ணும்போது எப்படி எனக்கெல்லாம் பாட்டு எல்லாம் போட்டு வருவாரு.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா?
அடிக்கடி மேல் வீட்டு ஆண்டி வீட்டுக்கே போறியா?
மேல் வீட்டு ஆண்டி புதினா கேட்டாங்கடி, அதான் வாங்கி கொடுத்தேன்.
ஏன் அவன் புருஷன்
பாரு, சொல்ல விடுறது பொது சொத்து. யாரு வேணாலும் எந்த வயசுல வேணாலும் விட்டுக்கலாம். ஆனா அது எங்க விடுறது எப்ப விடுறதுன்னு ஒரு கணக்கு இருக்கணும்.
தர மாட்டாரா?
ஏதோ வேற வேலையா போயிட்டான்.
ஒழுங்கா வீட்டை பார்த்துட்டு வாழ சுருட்டிடு, இல்ல நறுக்கிடும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
ஆண்டி, மளிகை சாமான் வேணுமா?
வேணும்.
என்ன வேணும்?
விளக்குமாறு.
சோலி முடிச்சு.
పడుకోలేను, పడుకున్నా నిదరే రాదు, నిద్రొస్తే కలలే.
யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet doll.
கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா என்ன அழகா இருக்கு.
కలలో కలలో నా నవ్వే నువ్వు జుమ్ జుమ్ మాయా.
டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.